அவனும் நானும் அத்தியாயம் இருபது. அன்று கல்லூரியிலிருந்து வந்ததிலிருந்தே அவளின் மனம் அனலாய் கொதித்து கொண்டிருந்தது. ஒரு பக்கம் அவன் அவளை சீண்டியிருந்தான் என்றால், இன்னொரு பக்கம் பிரீத்தி அன்று முழுவதுமே அவனினதும் அவளினதும் சிறுவயது புராணத்தினை மட்டுமாகவே பாடி அவளின் கோபத்தினை இன்னுமாய் மிகைப்படுத்தியிருந்தாள். அதிலும் அவள் நொடிக்கொரு முறை அவனை அத்தான் அத்தான் என்றே விழித்து கொண்டிருந்ததில் அவளின் சினம் எல்லையை கடந்திருந்தது. இறுதியில் அவள் தன் கல்லூரி படிப்பினை முடித்ததுமே அவனை கல்யாணம் பண்ணி கொண்டு செட்டிலாகிவிட வேண்டியதுதான் என்று சொன்னது வேறு அவளின் உள்ளத்தை பாடாய்படுத்த ஆரம்பித்திருந்தது. மனமெங்கும் பரவி கிடந்த சினத்தினில் கண்ணாடிக்கு முன் நின்று அவனையும் பிரீத்தியையும் ஆத்திரம் தீரும் வரையில் திட்டி தீர்த்து கொண்டவள் லேசாக எட்டி பார்க்க ஆரம்பித்திருந்த கண்ணீரோடு கட்டிலில் வந்து விழுந்தாள். அப்போது அவளின் மனநிலையை அறிந்திராத அவளின் தொலைபேசி அவள் முதல் நாளில் அவனை நினைத்து வைத்த பாடல் வரிகளோடு ஒலித்தது. எரிச்சலோடு வந்த அழைப்பினை பார்க்காமலேயே கட் செய்தவள் மனதிற்குள் மட்டுமாய் சினுங்கிக் கொண்டாள். ஆமா, இப்ப அவனுக்காக இந்த பாட்டை உன்னைத்தான் நீ வைக்காத குறை. இவனை போய் கடுவன் பூனைன்னு நினைச்சியே கீர்த்து. அவன் சரியான காதல் மன்னனா எல்லாம் இருப்பான் போல. நாம கிறிஷ் கூட பேசினால் மட்டும் அப்படியே தூரம் நின்றுகிட்டே கண்ணாலேயே மற்றவங்களோட மனசை பொசுக்க வேண்டியது. ஆனால் தான் மட்டும் யார் கூட வேணும்னாலும் சிரிச்சு சிரிச்சு பேசலாம். இது எந்த ஊர் நியாயமோ? அவன் பேசியது யாரு கூடவோ இல்லை, அவனது சொந்த முறை பெண்ணுடன் தான் என்பதை அவளின் ஒரு பக்க மனம் அழுத்தமாய் கூறினாலும் கூட அவன் மீதான அர்ச்சனையை அவள் நிற்பாட்டுவதாகவும் இல்லை. முறை பொண்ணுன்னா அவளையே முறைச்சு முறைச்சு பார்த்துருக்க வேண்டியது தானே, எதுக்குடா தேவையில்லாமல் என்னோட மனசுக்குள்ளே வந்து தொலைச்ச என்றவாறே அருகில் தன் பாட்டிற்கென அமைதியாக இருந்த தலையணையை அவனாக பாவித்து தன் ஆத்திரம் குறையும் வரையிலும் அடித்து தீர்த்தவள் மீண்டுமாய் ஃபோன் ரிங் பண்ணவும் எரிச்சலுடன் அதனை அழுத்தி காதில் வைத்தாள். ஹலோ என்றவாறே அவள் பதிலிற்கு காத்திருக்க மறுமுனையோ எந்த சத்தமுமின்றி அமைதியாகவே இருந்தது. யாரென்று அறிய திரையினை நோக்கியவள் புதிய இலக்கமாக இருக்கவும் மீண்டுமாய் குரல் எழுப்பி பார்த்தாள். ஆனாலும் மறுபக்கத்திலிருந்து அவளிற்கு பதில்தான் வருவதாகில்லை. அதில் மேலுமாய் அவளின் கோபம் அதிகரிக்க, ஹலோ யாருங்க, லைனில் இருக்கீங்களா இல்லையா என்றவளின் குரல் உச்சஸ்தாதியில் ஒலித்தது. இதுவே வேறொரு நேரமாக இருந்திருந்தால் பதில் வராமல் இருக்கவே அழைப்பினை துண்டித்திருப்பாள். ஆனால் அன்று அவளின் கோபத்தை எங்கு காட்டுவதென்று தெரியாது தனியாக தவித்து கொண்டிருந்தவளிற்கு அந்த அழைப்பு ஓர் வாய்ப்பாகி போகவும் மொத்த கோபத்தையும் அதிலேயே காட்டிக் கொண்டிருந்தாள். அவளின் அந்த கோபம் எதிரில் அழைத்துவிட்டு அமைதியாக இருந்தவனிற்கு பிடித்திருக்க வேண்டும் போல். அதனால் அவளை இன்னுமாய் சினம் கொள்ள செய்து மௌனமாகவே ரசித்து கொண்டிருந்தவன் சிறிது நேரம் கழித்த பின்னரே தன் இதழ்களை திறந்து கொண்டான்.
நாங்கள் எல்லாம் லைனில் தான் இருக்கோம். ஆனால் மேடம் தான் என்னோட லைனுக்கு வரவே மாட்டேங்கிறீங்களே ம் என்றவாறே ஒரு மாய சிரிப்பினையும் அலைபேசி வழியாக அவளிடத்தில் அனுப்பி வைத்தான் அவன். அவனின் குரல் ஒலித்த மறு வினாடியே அழைத்திருப்பது அவன்தான் என்பதை அறிந்து கொண்டவள் அவனின் மாய சிரிப்பினில் தன்னை மறந்து அவனிடத்தில் சில நொடிகளுக்கு மயங்கி நின்றாள். ஆனால் தன்னிலை உணர்ந்தும் அவளுள் ஏற்கனவே புதைந்து கிடந்த கோபம் தலை தூக்க, யாருனே தெரியாத ஒருத்தரோட லைனுக்கு நாங்கள் ஏன் சார் வரணும்? அவளின் போலியான கோபத்தினை உள்ளூர ரசித்து சிரித்தவன், நான் உனக்கு யாருமே இல்லையா என்று ரகசிய குரலினில் கேட்டான். அவனின் அந்த குரல் அவள் மனதை ஏதோ செய்ய அதற்கு மேலும் அவனை தள்ளி வைத்திட முடியாதவளாய் அதுவரையிலும் அவன் அணிந்திருந்த மௌன திரையினை சத்தமின்றியே களவாடி கொண்டாள் அவள். ஆனால் அவளின் அந்த மௌனமோ அவன் மனதினுள் வேறு விதமான சிந்தனை அலைகளை தோற்றுவிக்க, என்னாச்சு, ஏன் அமைதியாகிட்ட? பதில் சொல்றதுல விருப்பம் இல்லையா? இல்லை பதிலை தெரிஞ்சுக்கிற அளவிற்கு கூட நான் உனக்கு முக்கியமானவன் இல்லையா? அவனின் அடுத்தடுத்த கேள்விகளில் அவனின் கோபம் அவள் மனதினை வாட்டமடையச் செய்தாலும் அவளால் எந்த ஒரு பதிலையும் இதழ் திறந்து அவனிடத்தில் கூறிட முடியாதவளாய் உதடுகள் துடிக்க அதே அமைதியோடு நின்று கொண்டிருந்தாள். சிறிது நேரத்திற்கு இரு மனங்களுமே இருவேறுபட்ட மனநிலை போராட்டத்தோடு நிசப்தமாகி இருக்க, முதலில் அந்த அமைதியினை கலைத்து வார்த்தைகளை கோர்த்து கொண்டான் அவன். ஆனாலும் அவள் மனம்தான் எதை எங்கே கோர்த்து அவனிடத்தில் அவளின் மனதை எப்படி திறந்து காட்டுவதென அறியாது முழித்து கொண்டிருந்தது. ஆனால் அவனின் மனதோ அப்போதுதான் ஒரு தெளிவிற்கே வந்திருந்தது. அவளின் மனப்போராட்டத்தினை உணர்ந்து கொண்டவனாய் பேச ஆரம்பித்தான். முதலில் அவளின் மௌனத்தை தவறாக புரிந்து கொண்டு கோபம் கொண்டவன் பின் அவளின் உணர்வு போராட்டத்தினை புரிந்து கொண்டவனாய் பேச ஆரம்பித்தான். சரி, இப்போ நீ எங்கே இருந்து என் கூட கதைச்சிட்டு இருக்க? அவன் என்ன சொல்லப் போகிறானோ என்ற குழப்பத்தில் உதடுகளை கடித்து துப்பிக் கொண்டிருந்தவள் அவன் திடீரென அவ்வாறு கேட்கவும் அதை அவள் உள்வாங்கிக் கொள்ளவே சிறிது நேரம் பிடித்தது. என்னோட ரூம்ல இருந்துதான் என்று பதிலளித்தவளிற்கு சம்பந்தமே இல்லாமல் இவன் எதற்கு இப்போது இதை கேட்கிறான் என்ற கேள்வியும் மனதினுள் எழாமல் இல்லை. ம், உன் ரூமோட சேர்ந்த மாதிரி ஒரு பால்கனி இருக்குல்ல, அங்கே வா. அவன் பால்கனிக்கு வர சொன்னதுமே அவளிற்கு ஒன்றுமே புரியவில்லை. ஆனாலும் அவன் சொன்னது போலவே கதவை திறந்து கொண்டு அறையின் வெளியே வந்தாள் அவள். ஒருவேளை அவன் வெளியே தான் எங்கேயும் நிற்கிறானோ என்ற எதிர்பார்ப்போடே வந்தவள் வந்ததுமே சுற்றும் முற்றுமாய் அவனை விழிகளால் தேட ஆரம்பித்தாள். ஆனால் கண்ணிற்கு எட்டிய தூரம் வரை அவனின் உருவம்தான் அவளிற்கு அகப்படுவதாயில்லை. அவள் தேடி களைத்திருந்த வேளையில் எதிர்முனையில் இருந்து அலைபேசி வழியே அவனின் பலத்த சிரிப்பு சத்தம் அவளின் காதினை தீண்டியது. என்ன மேடம், அக்கம் பக்கம் எல்லாம் என்னை தேடி முடிச்சாச்சா? ம்? அவளை அவன் கண்டுகொண்டதில் நாணப்பு அவளின் முகம் முழுவதிலும் படர அவனை மீண்டுமாய் கண்களால் தேடியவாறே பதிலளித்தாள். நான் எதுக்கு சார் உங்களை தேடப் போறேன்? நீங்க தான் வெளியே வான்னு சொன்னீங்க, அதான் எங்கே இருக்கீங்கன்னு சும்மா பார்த்தேன்.
ஏன் நான் எங்கே இருக்கேன்னு உனக்கு தெரியாதா என்று மீண்டுமாய் ரகசிய குரலினில் வினவினான் அவன். அவன்தான் என்றோ அவளது இருதய சிம்மாசனத்தில் வந்து அமர்ந்து கொண்டு அவளை மொத்தமாகவே ஆட்சி செய்ய தொடங்கிவிட்டானே. அப்படி இருக்கையில் அவள் மனதிற்குள்ளாகவே குடியிருப்பவனை அவள் எப்படி அறியாமல் இருப்பாள்? அவன் கேள்விகளை தொடுப்பதில் சரியான கெட்டிக்காரன்தான் என்று மனதிற்குள் மட்டுமாகவே அவனை மெச்சிக்கொண்டவள் வெளியில், நீங்க என்ன கடவுளா, தூண்லையும் இருப்பீங்க துரும்புலையும் இருப்பீங்கன்னு சொல்றதுக்கு? அவளது பதிலை கேட்டு பெரிதாகவே புன்னகையினை சிந்திக் கொண்டவன், ம் நான் தூண்லையும் துரும்புலையும் வேணும்னா இல்லாமல் இருக்கலாம் மேடம், ஆனால் உன்னோட மனசுல தான் நான் என்னைக்கோ வந்து சமத்து பிள்ளையாய் உட்கார்ந்துட்டேனே என்றவனின் புன்னகை இப்போது இன்னும் பெரிதாக விரிந்தது. அவளின் காதலை கண்டுபிடித்து விட்ட அந்த கள்வனின் மேல் அவளுக்கு இன்னும் இன்னுமாய் காதல் அதிகரிக்க முகம் முழுவதுமாய் நாணப்பூக்கள் மீண்டுமாய் வந்து ஒட்டி கொண்டன. அவளின் அந்த நாண சிவப்பினை அவளின் வீட்டிற்கு எதிர்முனையிலிருந்த அவனின் நண்பனின் வீட்டு பால்கனியில் மறைந்திருந்து பார்த்து கொண்டிருந்தவனுக்கோ அவளை அப்படியே தன் இரு கைகளிலும் அள்ளி கொள்ள வேண்டும் போலிருந்தது. அவனை தேடும் அவளின் விழிகளுக்குள் கைதாகி கொள்ள அவனின் மனம் துடித்து கொண்டிருந்தாலும் அவளுடனான கண்ணாமூச்சி ஆட்டம் அவனுக்கு மிகவும் பிடித்திருந்ததால் மறைந்திருந்தே அவளின் ஒவ்வொரு அசைவுகளினையும் ரசித்து கொண்டிருந்தான் அவன். இதுவரையிலும் விழிப்பார்வைகளில் மட்டுமாகவே தங்களின் நேச சாரல்களை ஒருவரிடத்தில் ஒருவராக பரிமாறிக் கொண்டிருந்தவர்கள் அன்றுதான் தங்களின் வார்த்தைகளிற்கு புது புது அர்த்தங்களை புதுப்பித்து கொண்டிருந்தார்கள். அதிலும் அவனோ ரகசியமான மொழிகளில் தன் காதலை அவளிடத்தில் சொல்லாமல் சொல்லிக் கொண்டிருந்தான். அவனின் அந்த ரகசிய குறிப்புகளை அவளின் மனம் புரிந்து கொண்டாலும் அவனிடத்தில் எதையும் வெளிக்காட்டிடாதவாறே தன் வார்த்தைகள் ஒவ்வொன்றையும் அவனிடத்தில் அலைபேசி வழியாக அனுப்பி கொண்டிருந்தாள் அவள். இப்படியாக அவர்களின் உரையாடல் தொடர்ந்து கொண்டிருந்த நேரத்தில் அதை கலைக்கும் விதமாக அவளின் அறைக்கதவின் வெளியே பார்வதியின் குரல் அவளை அழைத்தது. கீர்த்து, கதவை திறமா, காலேஜிலிருந்து வந்து எவ்வளவு நேரம், இன்னும் சாப்பிட வராமல் ரூம்ல என்ன பண்ணிட்டு இருக்க? இதோ வரேன்மா என்று அன்னைக்கு பதிலினை கூறியவாறே அவனிடத்திலிருந்தும் விடை பெற்று கொண்டாள் அவள். ஓகே கண்ணா, அம்மா கூப்பிடுறாங்க, அப்புறமாய் பேசலாம், பாய் என்றவள் அவனின் பதிலிற்கு காத்திருக்காமலேயே அழைப்பினை துண்டித்து கொண்டாள். உடனேயே வந்து அறையின் கதவினை திறந்து கொண்டவளிற்கு தான் இன்னும் உடையினை கூட மாற்றவில்லை என்பது அப்போதுதான் உரைத்தது. இன்னும் நீ ட்ரெஸ் கூட மாத்தலையா? அப்போ இவ்வளோ நேரமே ரூம்ல என்னதான் பண்ணிட்டு இருந்த என்ற பார்வதியின் குரல் ஒருவித கண்டிப்புடன் ஒலித்தது. அது அது வந்து சௌமி கால் பண்ணியிருந்தாள்மா, அவ கூட தான் இவ்வளோ நேரமாய் கதைச்சிட்டு இருந்தேன் என்ற அன்னையின் முகத்திற்கு நேராய் பொய்யுரைக்க முடியாதவளாய் பார்வையினை எங்கெங்கோ பதித்தவாறே கூறி முடித்தாள். அவளின் அந்த தடுமாற்றத்தினை அவளின் அன்னை கண்டுகொண்டாலும் அப்போதைக்கு அவர் ஒன்றும் அவளிடத்தில் கேட்டுக்கொள்ளவில்லை. சரி சரி, சீக்கிரமாய் போய் ஃப்ரெஷ் ஆகிட்டு வா, சாப்பாடு எடுத்து வைக்கிறேன்.
ம் சரிம்மா என்றவள் அன்னை செல்வதையே சிறிது நேரத்திற்கு குற்ற உணர்ச்சியோடு பார்த்து கொண்டிருந்தாள். அவள் இதுவரையிலுமே அவளின் அன்னையிடத்திலிருந்து எதையுமே மறைத்ததில்லை. ஆனால் என்று அவளின் உள்ளத்திற்குள் காதல் புகுந்து கொண்டதோ அன்றே அவளிடத்தில் கள்ளமும் இணைந்தே புகுந்து கொண்டதையும் உணர்ந்துதான் இருந்தாள். அதையே நினைத்து குழம்பிக் கொண்டிருந்தவள் அலைபேசியின் வழியே வந்த குறுஞ்செய்தியின் சத்தத்தில் விழித்து கொண்டாள். அவனிடத்திலிருந்துதான் அந்த குறுஞ்செய்தி வந்திருந்தது. அன்னை மடியினில் கிருஷ்ணனானேன், உந்தன் மடியினில் உன் உள்ளம் கவர்ந்த கண்ணனாய், இன்று மட்டுமா இல்லை என்றும் தொடருமா என்ற வார்த்தைகளை அழகாய் இணைத்து அவளிடத்தினில் வினா எழுப்பியிருந்தான் அவன். அதுவரையிலும் மனதிற்குள் மட்டுமாகவே அவனை கண்ணன் என்று அழைத்து பழகியிருந்தவள் அப்போது அன்னை அழைத்த அவசரத்தில் தன்னை மறந்து அவனை கண்ணாவென தான் விழித்ததையே அவனின் வரிகளை படித்த பின்னர்தான் புரிந்து கொண்டாள். அவனின் வினாவிற்கான விடையினை அவன் வழியிலேயே அனுப்பி வைத்தவள் அதற்கு மேலும் தாமதிக்காது உடையினை மாற்றிவிட்டு கீழே சென்றாள். என் கனவுகளையும் என் இரு கண்களினையும் சத்தமின்றியே களவாடி கொண்ட கள்வனே, என் இருதயத்தினில் இன்று மட்டுமல்ல என் இறுதி மூச்சு நின்ற பின்பும் நீ இருப்பாய். கிருஷ்ணனாகவல்ல, என்றென்றும் என் உள்ளம் இசைக்கும் கண்ணனாக.